கேள்வி கேட்டா நான் பதில் சொல்லணுமா இல்லையா? இப்ப கேள்வி இப்ப கேள்வி கேட்டா நான் பதில் சொல்லணுமா இல்லையா?
சரி இல்ல நீங்க இல்ல
நூறு போலீஸ்காரங்க நானும் கவ கவனம் தப்பு சொல்லட்டுமா?
உட்காருங்க,
பேசுங்க, உட்காருங்க, உட்காருங்க, தூண்டி விடாதீங்க. உங்களுக்குன்னு ஒரு பொறுப்பு இருக்குங்க. கேக்குறாரு, பதில் சொல்றேன். அப்புறம் உட்காரு உட்காருன்னு ஜனங்களை இங்க நானா சார் திண்டுக்கல்
தயவு செய்து அப்படி சொல்லாதீங்க. நாங்க நாங்க தூண்டல.
சாதாரண இல்ல சார், நான் ஒண்ணே ஒண்ணு சொல்றேன் கேளுங்க.
எக்ஸ்பர்ட் ஒப்பீனியன் பாருங்க. மெடிக்கல் காலேஜ் மெடிக்கல் காலேஜோட அட்டாச் ஆகிருக்கிற ஒரு எக்ஸ்பர்ட் இருக்கிறாங்க.
இதே இதே ஒரு
எக்ஸ்பர்ட் ஒப்பீனியன் வேண்டி கொண்டு வந்திருக்காங்க. எதுக்கு திண்டுக்கல் கொண்டு வந்த கொண்டு வந்தேன்னா என்ன சொல்லிட்டோம்? இங்க அங்க இருக்கிற விட நல்ல எக்ஸ்பர்ட் ஒப்பீனியன் வேண்டி கொண்டு வந்திருக்காங்க.
சரிங்க சார், இது வரைக்கும் அவங்க மேனேஜர் மேல என்ன ஆக்ஷன்?
ஏங்க முதல்ல வரட்டுங்க, ரிப்போர்ட் வரட்டுங்க.
சார், அந்த இடத்துல சிசிடிவி கேமரால ஒயர் மட்டும் இருக்குது, கேமரா கிடையாது, எதுவும் கிடையாது, எதுவும் கிடையாது சார்.
வந்தா பண்ணுவாருங்க. ஐஓ ஐ ஐஓ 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 கேளுங்க, ஐஓ பதில் சொல்லுவாரு.
அவன் நல்லா வருங்க. சம்பந்தப்பட்ட ஓனரோ யாரோ சரி, பெரிய கோடீஸ்வரன். சம்பந்தப்பட்ட ஓனர் பெரிய கோடீஸ்வரன். எங்களுக்கு இங்க இருக்கிற வந்து ஒரு சாதாரண ஒரு இவ்வளவு பெரிய கொலை நடந்திருக்கு. வடமாநிலக்காரன் வந்து ஈஸியா தமிழனை அடிச்சுட்டு கொண்டுடலாம். ஆனா அவனை வந்து கொண்டு போய் நேரம் போய் மனு கொடுக்கறதுக்கு நாங்க லைன்ல நிக்கணும். இது என்ன நியாயம்? நாங்க மனு கொடுக்கறதுக்கு போய் நிக்கிறதுக்கு எந்த எதுல சார் இருக்குது
கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் ஒவ்வொரு வேலையும் பண்ணிட்டு தான் இருக்கோம்.
சார்? கம்ப்ளைண்ட் கொடுத்து நீங்க அவங்கள சரியா கூட கைடு பண்ணல. அவங்க போய் மனு கொடுக்க நின்னுட்டு இருக்கிறாங்க கலெக்டர்ல. இது என்ன வீட்டுல ஆட்டுக்குட்டியை காணோமா, இல்லாட்டி ஓட பிரச்சனையா?
எது நியாயமோ அதை நடத்த போறோம். இங்க வந்து இன்ஸ்டன்ட் ஜஸ்டிஸ் எங்கேயுங்க பாசிபிள்?
ஓட பிரச்சனையா? அது ஓட பிரச்சனையா? அவர் போய் மனு கொடுக்க போய் பெத்தவங்க அங்க நிக்கிறதுக்கு, பெத்தவங்க நிக்கிறதுக்கு
துபாயில கூட இன்ஸ்டன்ட் ஜஸ்டிஸ் பாசிபிள் கிடையாதுங்க. அப்புறம் இங்க வந்துட்டு எங்கள்கிட்ட கேட்டா என்ன சொல்லிட்டோம்?
அத கேட்கல. இன்வெஸ்டிகேஷன் ப்ராப்பரா மூவ் ஆகணும்.
இன்வெஸ்டிகேஷன் மூவ் ஆகுறது இருபத்தி நாலு மணி நேரம் கூட ஆகலைங்க. இன்வெஸ்டிகேஷன் இனிமேல் தாங்க மூவே ஆகும். அதுக்குள்ள இன்வெஸ்டிகேஷன் ப்ராப்பரா இல்லைங்க. தொண்ணூறாவது நாள் அது.
இல்ல, நீங்க
ஓனர் சார், ஓனர் இல்லாம இது நடக்கவே நடக்காது சார்.
முதலாளியை கைது பண்ண சொல்லுங்க.
ஓனரை வர சொல்லுங்க, ஓனரை
ஓனர் வர சொல்ல
முதலாளியை கைது
சார். உங்களோட வேலை, உங்களோட வேலை. முதல்ல ஒரு பிரச்சனை நடந்திருக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி சார்.
ரொம்ப நேரம் போயிட்டு இருக்குது.
ஒரு வாரத்துக்கு முன்னாடியே பிரச்சனை வந்தவன திரும்ப அங்க போய் கொடுக்க சொன்னானா, அப்ப மேனேஜர் திட்டமிட்டு அவனை இது பண்ணாரா
அதை விசாரிக்கிறது தான் போலீஸுடைய வேலை. அதை விசாரிப்பாங்க.
சார்? விசாரிப்பாங்க சார். அவங்க சரியான கைடன்ஸே கொடுக்கல. அவங்கள போய் கலெக்டரேட்ல போய் நிக்கிறாங்க, மனு கொடுக்க நிக்கிறாங்க கலெக்டரேட்ல.
எதுக்கு கலெக்டரேட் போனீங்க? எது கலெக்டரேட் போனீங்க?
கலெக்டரேட்ல அவங்களுக்கு தான் கைடன்ஸ் கொடுக்காம இருக்கீங்க சார்.
யாரு கலெக்டரேட் போனா போக சொன்னா? யாரு கலெக்டரேட் போக சொன்னா?
ஒரு பாதிக்கப்பட்டவங்களுக்கு அவங்களுக்கு பாதுகாப்பா போய் நின்றுக்கணுமா இல்லையா?
மிஸ்டர் இங்க பாருங்க, இருங்க, நான் கேக்குற பாயிண்ட் பாயிண்டா பேசுறதா இருந்தா பேசுங்க.
அவங்கள கூட்டு இது பண்ணிருக்கணுமா இல்லையா?
யாரு கலெக்டரேட் போக சொன்னா?
பேசுவோம் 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 சார்.
நாங்க என்ன கேஸ் எடுக்க மாட்டோம், எஃப்ஐஆர் போட மாட்டோம், எஃப்ஐஆர் போட மாட்டோம், போய் கலெக்டரேட்ல மனு கொடுன்னு எந்த போலீஸா சொன்னாங்களா?
நேத்து சரி, நேத்து எஃப்ஐஆர் போட்டு சார், நேத்து நீங்க எஃப்ஐஆர் போட்டிருக்கீங்க, எஃப்ஐஆர் போட்டிருக்கீங்க. போட்டுட்டு இவங்களை யார் கைடு பண்ணா?
எத்தனை எஃப்ஐஆர் போட்டு எஃப்ஐஆர் போட்டு எத்தனை நேரம் ஆச்சு?
இவங்கள இவங்களை யார் சார்?
எஃப்ஐஆர் போட்டு எத்தனை நேரம் ஆச்சு?
நேத்து ஆறரை மணிக்கு தகவல் சொல்லியிருக்காங்க.
ஆறரை மணிக்கு தகவல் சொல்லிருக்காங்க.
ஆறரை மணிக்கு தகவல் சொல்லியிருக்காங்க.
இன்னைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் போச்சு, ஒரு முப்பது மணி நேரம் ஆகுது.
அதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடியே கம்பெனி நார்மலா ஓடுறதா நாலு மணிக்கு ஓடுமா?
இன்வெஸ்டிகேஷன் யாருக்கிட்ட நான் பேசணும்னு
ஆனா ஆறரை மணியா?
சார் சார் ஒன்னே ஒண்ணுதான் சார், ஒரே ஒரு கோரிக்கை தான் சார்.
சொல்லுங்க, அவங்ககிட்ட நான் பேசுறேன்.
இப்ப இந்த இடத்துல இருந்து சாலை மறியல் நிறுத்தப்படணும்னா ஓனரை கைது செய்யுங்க, அவர் மேல நடவடிக்கை எடுக்க சொல்லுங்க. இல்ல முறையான இன்வெஸ்டிகேஷன் நடக்கும்ன்றத தாசில்தார் வந்து சொல்ல சொல்லுங்க.
இங்க பாருங்க, ஐஓ தாங்க முடிவு பண்ணு யாரை கைது பண்ணணும்னு பேஸ்ட் ஆன் the எவிடன்ஸ்ங்க.
ஐஓ செய்யறது எங்களுக்கு நம்பிக்கை இல்ல சார். ஐஓ செய்யறது எங்களுக்கு எங்களுக்கு சாட்டிஸ்பாக்சன் இல்ல சார்.
எங்களுக்கு நம்பிக்கை இல்லை சார்.
அது தப்பா போகுது சார், அது முழுக்க தப்பா போகுது சார்.
நீங்க பண்றது தப்பு.
இல்ல சார், அது தப்பா போகுது சார். நாங்க உங்களை எஜுகேட் பண்றோம், அது தப்பா போகுது.
நீங்க எஜுகேட் பண்ற அளவுக்கு நாங்க எஜுகேஷன் இல்லாம இங்க வந்து அத்துக்கிட்டு ஆடல, புரியுதா?
இல்ல சார், நாங்க அதுதான் நாங்க சொல்றோம் சார்.
எஜுகேட் எஜுகேட்னு சொல்லாதீங்க.
அப்படி
சார் வர்றவங்க யார் வேணா
என்ன நடந்துச்சுன்னு இன்ஃபர்மேஷன் சொல்லணும். அதுக்கு பேரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டாங்களா?
இன்ஃபர்மேஷன் தவறா கொடுத்துருக்காங்க சார்.
அதே ஐஓ ஐஓ கிட்ட நீங்க தகவல் சொல்லிட்டீங்கல்ல, ஐஓ எடுத்துக்குவாரு.
இன்ஃபர்மேஷன் பாசிங் தவறு சார்.
ஐஓ இதையும் மனசுல வச்சு விசாரிப்பாரு.
இல்ல சார், நாங்க அந்த பையன் அந்த இடத்துக்கு வர வேண்டிய தேவையே இல்ல.
கரெக்டா? அதே தாங்க விசாரிக்கணும். நீங்களா ஒரு முடிவு பண்ணாதீங்க, விசாரிப்பாங்க.
சார் விசாரிக்கிறதுக்கு கைதா பண்ணுங்க, குறைஞ்சபட்சம் மேனேஜரை கைது பண்ணுங்க, கைது பண்ணி கேளுங்க.
அதற்கான நடவடிக்கை இப்ப வரைக்கும் என்ன சார்? எப்ப விசாரிப்பீங்க
ஏங்க இதெல்லாம் விசாரணையில தாங்க முடிவு பண்ணணும்.
விசாரணை என்ன அது?
சரி,
அவங்கள சுதந்திரமா விட்டுட்டு என்ன விசாரிப்பீங்க? அவங்கள சுதந்திரமா விட்டுட்டு என்ன விசாரிப்பீங்க?
சார்?
அம்மா, அவங்க பாதிக்கப்பட்டவங்க.
பண்ணாதீங்க. அவங்க அப்பா, அவங்க அப்பா இல்ல சார். சார் அவங்க அம்மா, அவங்க அப்பா சரிங்க சார்.
சார்பாக நீங்க பேசுறீங்க, அவங்கள முன்னாடி விடாதீங்க.
அதை ஏன் தள்ள தள்ளாதீங்க, தள்ளாதீங்க.
நீங்க தள்ளுறதுனா இப்படி தள்ளுறது. நான் வர வேண்டாம்னு தடுக்கிறேன்.
அம்மா, அம்மா, சரிம்மா, சரிம்மா, அம்மா, அம்மா, அம்மா.
தடுக்கிறது இதுக்கு பேரு தடுக்கிறது. வாங்க வாங்க தான் நீங்க மிஸ்கைட் பண்றீங்க. நான் அவரை தடுக்கிறேன், நான் தள்ளுறேன்றீங்க.
இல்ல, நீங்க இத ஆரம்பத்துல இருந்தே நீங்க தான் நீங்க இதை ஒவ்வொன்றையும் புரிஞ்சுக்கிறீங்க.
இல்ல
கையை நின்னா கையை நீட்டுறது.
வாங்க அம்மா, இங்க பாருமா, பொறுங்க பொறுங்க.
வாப்பா, ஒரு ஆளு இருங்க,
சரி, யாராவது ஒருத்தர் பேசுங்க.
கொஞ்சம் தள்ளிக்கங்க பிரதர்.
இடத்துல தான் வாங்க வந்தாங்க ரெண்டு பேர் அங்க சொல்லிட்டாங்க. சம்பந்தப்பட்ட இடத்துடைய மேனேஜர் மேலாளர் எங்க, ஓனர் எங்க, அவங்க அரெஸ்ட் பண்ண முடியலையா? இல்ல அதிகார அதிகார வர்க்கம் தடுக்குதா?
சரி, அதிகார வர்க்கம் யாருங்க? அதிகார வர்க்கம்
இல்ல அதான் கேக்குறேன், ஓனர் எங்க கூப்பிட்டு விசாரிக்க?
ஏங்க விசாரிப்பங்க. இன்னும் போஸ்ட்மார்ட்டமே முடியலைங்க. ஃபர்ஸ்ட் முடிக்க வேண்டியது போஸ்ட்மார்ட்டங்க. போஸ்ட்மார்ட்டம்ல நாலு நேரம் ஆக ஆக உடம்புல இருக்கக்கூடிய தடயங்கள் அழிஞ்சிருங்கிறதுக்காக ஃபர்ஸ்ட் பண்ண வேண்டியது போஸ்ட்மார்ட்டம். அதுல நீங்க டிலே பண்ண பண்ண ஒவ்வொரு தடயமா அழிஞ்சு போயிடும். நீங்க வந்து எங்களை வேலை செய்ய விட மாட்டேங்கிறீங்க, போஸ்ட்மார்ட்டம் பண்ண விட மாட்டேங்கிறீங்க.
இதே தான் எல்லாத்துக்கும் பண்றீங்களா?
கடைசியில எல்லாம் அழிஞ்சதுக்கு பிறகு எல்லாம் அழிஞ்ச இருங்க, அவர் கேட்டாரு, நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன்.
இல்ல சார், பேசுங்க, சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
சும்மா கசா கசான்னு பேசாதீங்க.
இல்ல
இந்த முதல்ல போலீஸ் செய்ய வேண்டியதுக்கு நேரம் கொடுங்க.
இது இது ஏன் இருங்க இருங்க சொல்லட்டும் சார், சார் சொல்லட்டும். இல்ல இருங்க, தெளிவா தெரிஞ்சுக்கணும் சார். ஒரு வாரத்திற்கு முன்னாடியே சண்டை. இதே நாங்க இன்னும் வெளிப்படையாக சொல்றோம் உங்ககிட்ட. இந்த வடமாநில தொழிலாளர்களுக்கும் இந்த பையனுக்கு சரவணனுக்கு இருந்த சிக்கல், இந்த பையன் வெளியில போய் பசங்களை வந்திருக்காங்க, இவங்க வேலை செய்யற பசங்களே இவனுக்கு ஆதரவா நின்றுருக்காங்க. இது இருதரப்பு மோதலா நின்றுருக்கு. இது ஓனருக்கு எப்படி தெரியாம இருக்கும்? சரி, அப்படி ஓனருக்கு தெரிஞ்சிருக்குதா இல்ல?
சாலை மறியல் சார் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு கூப்பிட்டுருக்காரு.
பாப்பா பாப்பா பாப்பா, கண்ணு கண்ணு இருங்க, கண்ணு கண்ணு இருங்க, கண்ணு இருங்க, சொல்றா கேளுங்க சார்.
பாருங்க, உங்களுக்குன்னு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு.
இங்க பாருங்க, இல்ல சார், ஒண்ணு சார், சார் நான்
வித்தவங்களாட்டம் நடந்து கூடாது. ஓரமா வாங்க, என்னவா இருந்தாலும் கேட்போம்.
இல்ல வெரி வெரி எஜுகேட்டட் நான் இல்ல ஒண்ணு ஒண்ணு ஆனா ஒண்ணு தயவு செய்து தயவு செய்து ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க.
உங்களுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது. அங்க வாங்க, அங்க நின்னு பேசுங்க.
எங்களோட கோரிக்கை இப்ப இவங்களோட கோரிக்கை ஒண்ணே ஒண்ணுதான், இன்வெஸ்டிகேஷன் வந்து ப்ராப்பரா போல போல. ஏன்னா இது ரெண்டு பேருக்கு இடையில ஒரு வாரமா நடந்த சிக்கல். அவனுக்கு திருப்பி அந்த நிறுவனத்துக்கு வர வேண்டிய தேவையே இல்லை. வேற வேற யாரும் ஸ்பேர் பார்ட் வாங்கிட்டு வரல இல்லையா? அவன் அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவன் ஸ்பேர் பார்ட் எதுக்கு வாங்கிட்டு வர சொல்லணும்? நீங்க சொல்லுங்க. எப்பா இருங்கப்பா. அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவன் எதற்காக ஸ்பேர் பார்ட் வாங்கிட்டு வரணும்?
இவர் எதுக்காகனா நாங்களா வர சொன்னோம், நீ அங்க வந்து பேசு நாங்க சொல்றோம்னு சொல்லிட்டோம். ஏப்பா இங்க பாரு, இங்க பாரு, இந்த துண்டுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது. இதுக்கு ரோட்டை மறிச்சிட்டு இன்வெஸ்டிகேஷன் பண்ற இடமா இது? இங்க வா நான் பேசுறேன்றேன், இங்கே தான் நின்னு பேசுறேன்னா என்ன அர்த்தம்?
சார் நீங்க பதிவு இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர் ஃபீல்ட்ல விசிட் பண்ணி.
பேசாத, எனக்கு ஈகோ ஹர்ட் ஆகும். அப்படி பேசக்கூடாது, பொறுமையா பேசணும்.
நீங்க யாரு?
நீதாப்பா
நாம் தமிழரா? எதுக்கா பேசுவார்த்தை பேசிட்டு இருக்காங்க.
நடவடிக்கை விசாரிச்சு தானப்பா எடுப்பாங்க. நீ ஒரு நீங்களே எப்படி எடுப்பாங்க? இது இங்க வரைக்கும் மர்டரான்னு ப்ரூவ் ஆனா தானப்பா அடுத்து எடுப்பாங்க. மர்டர் கேஸ்லாம் விட்டுருமா? நாங்க மர்டர் கேஸ்லாம் நாங்க விட்டுருவோமா? மர்டர் கேஸ்லாம் நாங்க விட்டுருவோமா? இல்ல நீங்க போராட்டம் தான் மர்டர் கேஸ் இத்தனை பேர்த்த நாங்க அரெஸ்ட் பண்றோமா? எத்தனை மர்டர் கேஸ் நாங்க அரெஸ்ட் பண்றோம்? கண்டிப்பா கைது பண்ணுவோம்.
பையனை வந்து உள்ள சார் அங்க உள்ள யாரு சொல்றாங்க?